சாதி தோற்றமும் வளர்ச்சியும் ஒரு அறிமுகம் அப்படின்றது ஒரு மொழிபெயர்ப்பு நூல். Caste in contemporary India அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல surinder s. jodhka எழுதின நூலை பக்தவச்சல பாரதி தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காரு. ஆஹ் சாதி எப்படி உருவாச்சு, அதனுடைய தோற்றம் என்ன, சமகாலத்துல அது எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி ஒரு கள பணிகளோட அவர் இந்த நூலை எழுதியிருக்கிறது இந்த நூலுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமை சேர்க்குது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. சாதி அப்படின்றது தொடக்கத்துல ஒரு மரபா வந்துச்சு, அதுக்கப்புறமா அது ஒரு அதிகாரமா மாறுச்சு, அதுக்கப்புறமேட்டுக்கா அது ஒரு மனிதனை எந்த அளவுக்கு அவமானப்படுத்துது, அந்த சாதியினுடைய பின்புலத்துல ஒரு மனிதனுடைய உளவியல் மனப்பான்மை எப்படி அடிபடுது அப்படின்றத பத்தி ஒரு விரிவான பார்வையோட இந்த நூலை அவர் வந்துட்டு எழுதியிருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா நம்மளால பார்க்க முடியுது. இந்த சாதி அப்படின்ற ஒரு விஷயத்தினால பட்டியலின மக்களுக்கான குற்ற நிகழ்வுகள் எப்படி நடக்குது, அவங்களுடைய எழுத்தறிவு நிலை எங்க இருக்கு, அரசு பணிகள்ல அவங்களுக்கான இடஒதுக்கீடு எப்படி இருக்கு, இதை பத்திலாம் ஒப்பிட்டு ஒரு ஆழம் வரைக்கும் அலசி ஆராய்ஞ்சு இந்த நூல்ல அவர் பேசியிருக்காரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம மேற்கத்திய நாடுகள்ல இருந்து இந்திய நாட்டை வேறுபடுத்தி காட்டுறது இந்த சாதி தான் அப்படின்ற ஒரு முக்கியமான பார்வையை அவர் முன் வச்சிருக்காரு. சாதி தோன்றதுல இருந்தே என்னெல்லாம் பிரச்சனைகள் இருந்துச்சு, இப்ப சமீபத்துல நம்ம கேள்விப்படுற நிறைய சாதிய பிரச்சனைகளுக்கான காரணம் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நூல் ஒரு மிகப்பெரிய உதவியா இருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ரொம்ப சின்ன நூல் தான். சாதி எப்படி தோன்றுச்சு, அதனுடைய அடிப்படை என்ன, கோட்பாடு என்ன அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த நூலை கட்டாயமா எல்லாருமே வாங்கி படிக்கலாம். ஆஹ் இதனுடைய மொத்த பக்கம் வந்து நூத்தி முப்பத்தி ஆறு, இதனுடைய விலை தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் தான். kaala suvadu pathipagam இதனை வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பா வாங்கி படிங்க.